அடங்க மறுப்போம், அத்து மீறுவோம், திமிரி எழுவோம், திருப்பி அடிப்போம்னு பஞ்சு டைலாக் பேசின vck தலைவர் திருமா அவர்கள் இன்றைக்கு திமுக வந்து சரணடைஞ்சிருக்காரு, மண்டிட்டு இருக்காரு. அடங்க மறுக்கல, அடங்க மறுக்காம இருப்போம், அத்து மீறுவோம் சொன்னாங்களே, அவங்க அடங்கி போய் படுத்துட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான சம்பவம் தான் இன்னைக்கு நடந்திருக்கு. விசிகாவை vck தலைமையை திருமா அவர்கள் நம்பியிருந்த ஒட்டுமொத்த சிறுத்தைகளுக்கும் பெருத்த ஏமாற்றம், பெருத்த அவமானத்தை வந்து திருமா உருவாகியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏங்க இந்த மாதிரிலாம் செய்றீங்க? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய மாநில இளைஞரணி பொறுப்பாளர் நம்ம sanga thamizhan இருக்கார்ல, அவருக்கு இருக்கக்கூடிய அந்த எழுச்சி உணர்வு, அறச்சீற்றம் அது கூட திருமா அவர்களுக்கு இல்லையே நினைக்கிறப்ப தான் வருத்தமா இருக்கு. அப்படி என்னங்க பண்ணாரு? தோழர்களே, சீட்டாக்களே, நீங்க கட்டாயமா இதை பார்த்தே ஆகணும். அதற்காக தான் இந்த பதிவு. ஷோ, பெரிய காமெடிகள்லாம் நடந்திருக்கீங்க. நம்ம நினைச்சதை விட வேற மாதிரியான ட்விஸ்டுகள்லாம் நடந்திருக்கு. ஒரு திரைப்படத்தில் அதிகமாக வந்து ஒரு நாடகம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாடகத்தில் அதிகமாக ட்விஸ்ட் இருந்தால் தான் அந்த சுவாரஸ்யமாக போகுமா? அது மாதிரி ஒரு நாடகமாக தான் இன்றைக்கு திருமா அவர்கள் வந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வந்து திருமாவளவன் சொல்றதுக்கு பதிலாக கேப் விட்டல, நீங்க தான் நடப்பிக்கங்க.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு திருமா அவர்கள் சந்திச்சிருக்காருங்க. சரி, ஏதோ நட்புக்காக தோழமைக்காக சந்திக்கிறாங்க நண்பர்கள் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கலாம். ஆனா என்னன்னா, சந்தித்து அதன் பிறகாக சில சம்பவங்களை செய்திருக்கிறார்கள். என்ன சம்பவம் என்றால், மது ஒழிப்பு மாநாட்டிற்கு திமுகவையும் அழைத்திருக்கிறார்கள். அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சியில மிகப்பெரிய மது ஒழிப்பு மாநாடு ஒன்றை வந்து நடத்த போறோம் அப்படின்னு சொல்லி vck தலைமை சார்பாக அறிவிச்சிருந்தாங்க. திருமா அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. என்ன காரணம்னா, கள்ளக்குறிச்சியில தான் வந்து கள்ளச்சாராய மரணம் நடந்தது. அங்க கள்ளச்ச அங்கே குடிச்சு செத்தது வந்து கள்ளச்சாராயம்னா, அப்ப இங்க கடையில் கடையில் விற்கிறதுனா என்ன கள்ளச்சாராயமா? சாராயம் எல்லாம் ஒன்று தானேங்க அப்படின்ற மாதிரி vck தரப்பு வந்து சொல்லப்பட்டது. கடுமையாக விமர்சிச்சாங்க அந்த சமயத்தில். அதனால தான் மது ஒழிப்பு மாநாட்டை அக்டோபர் ரெண்டாம் தேதி கள்ளக்குறிச்சி நடத்தப்போவதாக vck தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. அப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில vck வந்து அதிமுக வந்து அழைச்சிருந்தாங்க. எல்லாரும் வந்து கலந்துக்கங்க, பாஜகவும் பாமக தவிர்த்து யார் வேணா கலந்துக்கலாம், விஜய் வந்து கலந்துக்கலாம், அதிமுக கூட வந்து கலந்துக்கலாம், நமக்கு இலக்கு ஒண்ணுதான், மதுக்கடையில மூட வேண்டும், நிரந்தரமான மது விலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லி பல வீரவாசன் பஞ்சு டைலாக்லாம் பேசினாங்க. சரி, பரவாயில்லையே, நல்ல ஒரு எண்ணத்துக்காக வந்து ஒன்று கூறுவாங்களே, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறாப்ல திருமா அப்படின்னு ஒரு பக்கம் நினைச்சா கூட, இன்னொரு பக்கம் அதிமுகவை எதுக்கு அழைக்கிறீங்க? அவங்க ஆட்சி காலத்தில் மது விற்பனை செய்யலையா? இல்லை மறுபடியும் அவங்க ஆட்சிக்கு வந்தால் மது விற்க மாட்டாங்களா? எல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்குல்ல. அப்போ இந்த மாதிரி இருக்கப்ப இதை வைத்தும் vck வந்து பலரும் விமர்சித்துட்டு இருந்தாங்களே, என்ன அதிமுக அதிமுக விட்டுட்டு இருக்கீங்க, என்ன நினைச்சிருக்கீங்க, என்ன மக்களை பார்த்தா என்ன ஏதாவது கிணையா தெரியுதா, என்ன நாடகம் போறீங்களா? அதிமுகவை கூப்பிட வேண்டிய அவசியம் எங்கிருந்து வந்தது? அதிமுக ஆட்சி காலத்தில் யாரும் மது குடிக்கலையா, மது விற்க விற்பனை செய்யவில்லையா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக விமர்சனம் பண்றாங்க vck பார்த்து. இப்படி ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கும் போது ஒரு ட்விஸ்ட்டை போட்டார் பாருங்க. டேய், அதிமுக கூப்பிட நினைச்சிருக்கீங்களா நீங்க, திமுக கூப்பிட வர்றா அப்படின்னு திமுகவையும் இன்றைக்கு திருமா அவர்கள் நேர நேரடியாக ஐயா ஸ்டாலின் அவர்களை சந்தித்து திமுகவுக்கும் அழைப்பு கொடுத்திருக்காரு. ஆர் எஸ் பாரதியும் இன்னும் சில நபர்களும் அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்வார்கள் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு உறுதியளிச்சிருக்கிறார் திருமா அவர்களிடம். நீங்க யோசிச்சு பாருங்க, அதிமுக கூப்பிடுற கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? அதிமுக ஆட்சி காலத்தில் மது விற்பனை செய்யலான்னு கேள்வி எழுப்பிட்டு இருக்கோம். ஏன்னா மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க, அதிமுக ஆட்சி காலத்தில் விற்பனை செய்யலான்னு கேட்டுட்டு இருக்கோம். இவர் என்ன செய்யறாரு பாருங்க. ஏ என்னங்கடா போன ஆட்சி அடுத்த ஆட்சிங்கிற, இந்த ஆட்சியில் ஏன் மது விற்பனை செய்யறான்னு அவங்களே கூப்பிடுறோம் பாரான்னு சொல்லி திமுக கூப்பிடுறாரு. எவ்வளவு பெரிய டெஸ்ட் பார்த்தீங்களா? இப்ப யாரை வந்து கேனையாக்க நினைக்கிறாரு? மக்களை கேனையா ஆக்க நினைக்கிறாரு. நம்ம என்ன சொன்னாலும் மக்கள் வந்து சரி சரின்னு போயிடுவான், பல்லு இழிச்சிட்டு ஓட்ட போட்டுருவான் அப்படிங்கிறத தான் மனசுல வச்சுக்கிட்டு இப்படி செய்யறாரா? யோசிச்சு பாருங்க. மது ஒழிப்பு மாநாடு எதுக்கு நடத்துறாங்க? யாரும் மது குடிக்க கூடாது, அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? மதுவை முதல்ல தடை செய்ய வேண்டும். மது இங்க வந்து கடையில் வந்து வரக்கூடாது, விற்பனை செய்யக்கூடாது அரசாங்கம் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாநாடு. மது விற்பனை செய்யக்கூடாது, மதுவை தடை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் மாநாடு. அந்த மது விற்பனை செய்வது யாரு? திமுக அரசு. இப்ப திமுக அரசு ஆட்சியில் இருக்கு, திமுக அரசு விற்பனை செய்து அப்ப மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. யாருக்கு எதிராக நடத்துறாங்க? திமுக அரசுக்கு எதிராக தான் நடத்துறாங்க. அப்ப இப்படி இருக்கும்போது அந்த திமுகவில் இருக்கக்கூடிய நபர்களையே அமைப்பு செயலர்னு இன்னும் முக்கிய பொறுப்பாளர்களை கூப்பிட்டு அந்த மது ஒழிப்பு மாநாட்டில் கூப்பிட்டு உட்கார வச்சு பேச வைக்க போறீங்கன்னா மக்களை பார்த்தா பைத்தியக்காரமா தெரியுதா? நான் கேட்கிறேன், பைத்தியக்காரமா தெரியுதா? ஒருத்தன் கொலை பண்ணுவானா அவனை கூப்பிட்டு உட்கார வச்சே பாஸ் இனிமேல் யாரும் கொலை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நீங்க வந்து மேடம் ரெண்டு ஸ்பீச் கொடுங்க பாஸ்ன்னு சொன்னா எப்படி இருக்குமோ அது போலதான் மது விற்பனை செய்யக்கூடிய இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்களை கூப்பிட்டு மது ஒழிப்பு செய்ய வேண்டும், மதுவை ஒழிக்க வேண்டும், மது கடையில் திறக்கக்கூடாதுன்னு பேசி போறாங்களாம். இதுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்களா? எல்லாத்துக்கும் ஒரே சிந்தனை இருக்கு, ஒரே நோக்கமா. என்ன நோக்கம் இருக்கு திமுகக்கு? திமுக தானே மது விற்பனை செய்யுது. சாத்தியமா? படுப்படியா குறைப்பாடுகள் உருட்டலாம் சில பேர். நான் என்ன கேட்கிறேன், கொரோனா காலகட்டத்தில் மதுக்கடைகளை மூட வேண்டும், எடப்பாடி பழனிசாமி தேவையில்லாம திறந்து வச்சிருக்காருன்னு சொல்லி கருப்பு சட்டையை போட்டு கையில் போட்டுகளை பிடிச்சிக்கிட்டு வீட்டு வாசல் நின்று போராட்டம் பண்ணது யார்? அது அப்படியே மூடி இருக்கணும், திறக்கவே கூடாதுன்னு போராட்டம் பண்ணது யார்? ஐயா ஸ்டாலினும் அவருடைய சகாக்களும் தானே, அவங்க குடும்பத்தார்களும் தானே, அவங்க கட்சிக்காரன் தானே. அப்போ போராட்டம் பண்ணுவாப்லையா, இவர் ஆட்சி வந்ததுக்கப்புறம் திறந்து விட்டுருவாப்லையா. அதே போல நீங்களும் மூடுங்க. இப்ப நம்ம சொல்றோம், ஏங்க போய் கோரிக்கை நேரடியாக வச்சுட்டு வருவாங்க பார்த்தா இவங்க என்ன சொல்லிட்டு வர்றாங்க, நீங்களும் வந்து கலந்துக்கங்க. பைத்தியக்காரன் லூசு பயமா தெரியுதா? நம்ம ஏதாவது வார்த்தை ஏற்று விட்டோம்னா சென்சார் ஆயிரம் போறோம். மக்களை பார்த்தா என்னவா தெரியுது திரும்ப அவர்களே? யோசிச்சு பாருங்க. சும்மா இங்க வந்து விசிகா sanga thamizhan இருக்கார்ல, விசிகா இருக்கக்கூடிய இளைஞரணி பொறுப்பாளர், அவர்கிட்ட நம்ம சில முரண்பாடுகள் இருந்தா கூட கடந்த காலங்களில் அவர் காட்டமாக பேசியிருக்காரு, நம்மளும் அவரை பேசியிருக்கோம் திருப்பி. இருந்தால் கூட அவர் வெளிப்படையாக தீர்க்கமாக பேட்டி கொடுத்துருக்காருங்க. எனக்கு தெரிஞ்சு விசிகாவிலே தரமான ஒரு நபர் இப்ப சம சமகாலத்தில் வந்து நேரடியாக தவறை தவறு என்று சொல்லக்கூடியவர் அப்படின்னு பார்த்தோம்னா sanga thamizhan தான் இருக்காரு. திமுக திமுக வந்து விசிகா சார்பாக மூணு சீட்டு கேட்குறாங்க, ரெண்டு தனி தொகுதி ஒரு பொது தொகுதி. பொது தொகுதி தரலன்னு சொல்லுவானா பேட்டி வச்சு பிரிச்சுட்டாரு. என்ன அதிகாரத்துக்கு வரக்கூடாதா, நாங்கள் பொது தொகுதி நிற்கக்கூடாதா, என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி விசிகா வந்து நேரடியாக திமுகவை அட்டாக் செஞ்சது அப்படின்னா, அல்ல விசிகா வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேசினார் அப்படின்னா அது sanga thamizhan தான், sanga thamizhan தான். இப்போ sanga thamizhan என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த மாநாடு திமுகவிற்கு எதிரான மாநாடுன்னு சொல்றாரு. ஆனா அவர் தலைவர் திரும்ப என்ன சொல்றாரு தெரியுமா? திமுக காரங்க நீங்களும் வந்து கலந்துக்கங்கிறாரு. ஏ அவங்களுக்கு எதிரான மாநாட்டில் அவங்களே கலந்துக்கிட்டு யாரை கண்டிச்சு பேசுவாங்க? திமுகவுடைய அமைப்பு செயலர் ஆர் எஸ் பாரதி வருவாருங்க. இந்த விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து மைக்கை பிடிச்சி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் படிப்படியாக மதுக்கடைகளை குறைக்க வேண்டும், மது விலக்கை அமல்படுத்த வேண்டும் சொல்லுவாரா? எனக்கு புரியல, எனக்கு புரியல. அவங்க நினைச்சா ஒரே நாளா மதுக்கடையை மூட முடியும். பொருளாதார பிரச்சனை வந்துடும், அங்க வேலை வாய்ப்புகள் போகிறோம், மாற்றை உருவாக்குங்க. அதுக்கு என்ன வேணுமா? Naam tamilar katchi அத்தனை விஷயத்தை விளக்கம் கொடுத்துட்டு இருக்கோம். மதுக்கு மாற்று என்ன? கல்லுன்னு சொல்றோம், அதை ஏற்றுக்கிறீங்களா? கல்லு குடிச்சா அது வந்து பெரிய ஆபத்து அப்படின்ற மாதிரி உருட்டுறது. என்ன ஆபத்து? அதுக்கு விளக்கம் கொடுக்க தயாரா இருக்குங்க, எத்தனையோ பேர் தயாரா இருக்காங்க. இப்போ உடனே என்ன பிட்ட போறோம் தெரியுமா? நாங்க தேசிய அளவில் வந்து நாங்க மதுக்கடையில மூட போறோம். பாஸ், முதல்ல உங்க தெருக்கதவை மூடுங்க, அதுக்கப்புறம் நீங்க வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வீட்டு கதவையும் மூடலாம், சரிங்களா? முதல்ல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய, உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையை மூடுங்கப்பா. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மதுக்கடையில மூடுங்க, அதுக்கப்புறம் தேசியத்துக்கு போகலாம். இப்போ எப்படின்னா, சனாதன ஒழிப்பு மாநாடுன்னு போட்டு அதுக்கு வந்து பிஜேபி காரங்களை கூப்பிட்டு அர்ஜுன் சம்பத்தையோ இல்லை அண்ணாமலை அவர்களையோ இல்லை ஹெச் ராஜா போன்றவர்களையோ கூப்பிட்டு அமித்ஷாவையோ மோடியை கூப்பிட்டு சனாதன ஒழிப்பு மாநாடு பாஸ் நீங்களாம் வந்து பேசுங்க பாஸ் அப்படின்னு சொல்லி அவங்களாம் கூப்பிட்டு பேச வச்சா எப்படி இருக்குமோ அதே போலதான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டையும் பார்க்க முடியுது. திருமா அவர்கள் இப்படியா நாடகம் போடணும்? உங்களுக்கு தேவையா? உங்களை நம்பியிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சீட்டாக்களையும் சிறுத்தைகளையும் அடமானம் வைக்க வைக்கிறீங்க. அவங்க இதில் எதுலையுமே உடன்படலை, இதான் உண்மை. நான் விமர்சிப்பது ஒட்டுமொத்த சிறுத்தைகளே இல்லை, விசிகாவுடைய தலைமையை, விசிகா தலைமை செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டேன். தப்பு ஏதாவது இருக்கா? நீங்களே சொல்லுங்க சீட்டஸ்களா. மது ஒழிப்பு மாநாடு யாரை எதிர்த்து நடக்குது? இந்த அரசாங்கத்து அரசாங்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் மது கடையை திறந்து வச்சிருக்காங்க, அதை மூடுன்னு சொல்லி தான் நடக்குது. அதுக்கு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய விற்கக்கூடியவனே கூட்டு வந்து பேச வச்சு பேச வைக்கிறதுங்கிறது கேனத்தனம் இல்லையா? ஆனால் ஒன்னே ஒண்ணுங்க நல்லா புரிஞ்சுது, விசிகா மாதிரி உருட்டி உருட்டி வண்டி ஓட்டக்கூடிய ஒரு கட்சியை நான் பார்த்ததே இல்லைங்க. நேற்று ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, செயல்பாட்டில் அத்தனை உருட்டுகள். என்ன எந்த இடத்துல உறுதியாக நின்றுருக்கீங்க நீங்க? ஏதாவது கொள்கையில உறுதியாக நின்றுருக்கீங்களா? நேரடியாக சாரை ஆலை நடத்துகிறார்கள் ரெண்டு ரெண்டு கட்சியை சேர்ந்தவர்கள் சொல்லி விமர்சித்தவர் தான் திருமா. இன்னைக்கு யார் நடத்துறாங்களோ அங்கேயே போய் நின்றுக்கிட்டு நீங்க வந்துருங்க பாஸ், சிரிக்கிறதா என்ன பண்றதுன்னு தெரியலங்க. அப்படி மோசமா இருக்குங்க. என்னங்க இதெல்லாம் பார்த்துக்கிட்டு எப்போ சீட்டாஸ்கள் அந்த கட்சியில் இருக்கீங்க? எனக்கு அதான் புரியல. இது இது ஒரு பிழைப்பா? நான் கேட்கறது இது ஒரு பிழைப்பா கேட்க தோணுதா இல்லையா? உங்களுக்கு தோணலையா? உறவுகளை இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னன்னு சொல்லுங்க. யார் மது விற்பாங்களோ அவங்களே வந்து மது ஒழிப்பு பற்றி பேச வேண்டுமா? கொடுமை.